இந்த மாதிரி ஹெல்த்தியான பாஸ்தா நம்ம வீட்லேயே, அதுவும் கோதுமை மாவில், மைதா மாவு இல்லாமல் வெறும் கோதுமை மாவில் சூப்பராக செய்யலாம். அது எப்படி செய்யலான்றது என்னுடைய ஸ்டைலாக பார்க்கலாமாங்க. இப்போ வந்து முதல்ல கோதுமை மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சி உப்பு போட்டு பிசைஞ்சி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுடுங்க. கொஞ்ச நேரம் அதை அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். ஊறின உடனே அது சாஃப்ட் ஆகிடும். இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு பத்து நிமிஷம் கழித்து அது சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டிக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு டப்பாவோ இல்லை ஏதாவது ரவுண்ட் ஷேப்பாக இருக்க மாதிரி ஏதாவது ஒரு கிண்ணமோ ஏதாவது ஒன்று எடுத்து அதை இப்படி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இதை என்ன பண்ணலான்னா ஒரு ரவுண்டை வந்து கையில் எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து ஒன்று எடுத்து கையில் இப்படி சென்டராக இப்படி வச்சுட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க எல்லாத்தையும். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃபுல்லாக செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் செஞ்சு வச்சதுக்கப்புறமா ஒரு கிண்ணத்தில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இந்த செஞ்சு வச்சது எல்லாத்தையும் அதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. குழஞ்சி போகாது. எப்படி பாஸ்தா வெந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி செம சாஃப்டாகிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியானது குழந்தைங்களுக்கு. டாட்டர்ஸ் டே ஸ்பெஷலாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. ஒரு நாள் தான் கொண்டாடணும் இல்லை, இந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம டாட்டர்ஸ் டே கொண்டாடலாம். இப்போது இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்டு உடனே பச்சை தண்ணி எடுத்து பாஸ்தாக்கு எப்படி மேலே ஊற்றுவோமோ அதே மாதிரி இதுக்கும் ஊற்றிடுங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அடுத்து என்ன பண்ணலான்னா நான் வந்து வெங்காயத்தையும் தக்காளியையும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வாணலியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு, சீரகம் பொரிஞ்சோடனே அந்த வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் எடுத்து அதில் போடுங்க. தக்காளி விதை எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிடலாம். மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. சொல்ல மறந்துட்டேன், அந்த கோதுமை மாவை பாஸ்தா மாதிரி ரெடி பண்ணுவோம்ல, அதில் உப்பு போட்டிருப்போம். அதனால இதில் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க உப்பு. இப்போ வெங்காயம் பாதி வந்ததும் இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா இதில் வந்து மிளகாத்தூள், மேகி மசாலா உங்கள்கிட்ட இருந்ததுன்னா மேகி மசாலா போட்டுக்கோங்க, வேண்டான்னா பரவாயில்ல விட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறமா கரம் மசாலா, கரம் மசாலா கண்டிப்பாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக மேகி மசாலா, கரம் மசாலா ரெண்டுத்தையுமே போடுறேன். போட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அதையும் ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இப்படி இருக்கும். இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க கோதுமை மாவு பாஸ்தாவையும் எடுத்து போட்டு ஸ்பூனில் கலக்குங்க, கரண்டியில் கலக்காதீங்க. இப்போது நம்மளுடைய ஹெல்த்தியான கோதுமை மாவு pasta ready. Happy Daughters Day. Thanks for வாட்சிங்.